இன்றைக்கி தனியா சட்னி தான் செய்ய போகிறேன். ஒரு வாணலியில் ஒரு அரை கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு துண்டு பெருங்காயம் போட்டு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு மூணு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு நாலு டீஸ்பூன், தனியா ஆறு டீஸ்பூன் போட்டு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். தனியா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாதி வறுபடும் போதே அஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். புளி நெல்லிக்காய் அளவுக்கு சின்ன சின்ன துண்டாக பிச்சு போட்டுக்கலாம். பருப்பு ஓரளவுக்கு செவந்ததும் ரெண்டு துண்டு தேங்காவை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா வதக்கிட்டு ஆறுனதும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சி வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.